பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும், பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும், பள்ளியினுடைய மாணவ மாணவிகளுக்கும், பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்களுக்கும், பள்ளியினுடைய உறுப்பினர்களுக்கும் மற்றும் பள்ளியினுடைய இந்த ஊருடைய முன்னோடிகளுக்கும் இங்கே வந்திருக்கின்ற பெற்றோருடைய மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்களே, முன்னாள் மாணவர்களுக்கும் வந்து அத்தனை நல்ல உள்ளத்துக்கும் முதற்கண் நமது எழுபத்தி எட்டாவது சுதந்திர நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே உங்களிடையே சொல்லி, நமது பள்ளி ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையிலே இந்த சுதந்திர தின விழாவை சீரும் சிறப்புமாக நடத்திக் கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நமது பள்ளியினுடைய முன்னோடி இப்பொழுது அவர்கள் இல்லாவிட்டாலும் இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டு, அதுபோன்று தேசிய
இந்த தேசிய கொடியானது இன்று
டெல்லி செங்கோட்டையில் நமது பாரத பிரதமர் மதிப்புக்குரிய மோடிஜி அவர்கள் ஏற்றி வைத்தார்கள். அதே தமிழகத்திலே மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார்கள்.
போன்று
இப்படி வாரியாகவும் நமது தேசிய மரியாதை செலுத்தினார்கள்.
ஒவ்வொரு மாவட்ட கொடிக்கு வருகிறார்கள்.
நமது இந்த எழுபத்தி சுதந்திர தின விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
சுதந்திரம் அடைந்து எழுபத்தஞ்சாவது
இந்த நல்ல வேளையிலே நமக்காக இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்ட நல்ல தியாகிகள் நமது மகாத்மா காந்தி அவர்கள், மாமா நேரு அவர்கள், கொடிக்காத்து குமரன் அவர்கள், ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்கள் மற்றும் நமது கரும காமராஜர் அவர்கள், அதே போன்று தியாகிகளை நாம் அடுக்கிக் கொண்டே அவ்வளோ நடத்தி சத்தியாகிரகம், வட்டமேஜை வட்டம், தாள், இந்த மாதிரி நிறைய திட்டங்களை அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி வண்டி இல்லை, வாகனங்கள் இல்லை, எல்லாரும் நடந்து நடந்து போய் இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க.
போகலாம். தியாகிகள் போராட்டம் நெஞ்சில நடந்து போய் பல ஊர்களுக்கு
அப்படி
சுதந்திரத்தை வாங்கி இந்த தேசிய கொடியை ஏத்துறதுக்கு இன்னைக்கெல்லாம் நமக்கெல்லாம் உறுதுணை கொடுத்து போன அந்த பழைய நமது கப்பலோட்டி தமிழர்கள்லாம் கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம பாட புத்தகங்கள்லாம் வ உ சிதம்பரனார் நமக்காக செக்கிழுத்தாரு, கப்பல்ல ஓட்டி நமக்காக போராட்டம் செஞ்சாரு. இப்படிலாம் போராடி போராடி மகாகவி பாரதியார் பாட்டு பாடினாரு, சுதந்திரத்துக்காக பாட்டு பாடினாரு. இப்படி நாம சொல்லி நம்ம நீங்க எல்லாம் புக்கில் படிச்சிருப்பீங்க, நம்ம ஆசிரியர் பெருமக்கள்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால இந்த சுதந்திரத்தை அப்படிப்பட்டு பாடுபட்டு வாங்கின சுதந்திரத்தை நாம் இந்த
வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். நம்ம பள்ளி மட்டுமல்ல, தமிழ்.
மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள இந்தியாவில் உள்ள அனைத்து பள்ளிகளுமே இந்த சுதந்திர தினத்தை சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொடியேற்றி அந்தந்த பள்ளியினுடைய அது ஆசிரியருக்காக சொல்றாங்க, நம்ம வளரணுங்கிறதுக்கு, நம்ம எதிர்காலத்துக்காக சொல்றாங்க, நம்ம படிப்புக்காக சொல்றாங்க, நம்ம உடல் ஆரோக்கியத்திற்காக சொல்றாங்க, நம்ம தாய் தந்தைக்காக சொல்றாங்க. அதெல்லாம் நினைச்சு அவங்க குருவனுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய போதனைகளை செஞ்சு கொண்டு அன்னன்னைக்கு நடத்தக்கூடிய பாடங்களை, நமது ஆசிரியர் பெருமக்கள் நடத்தக்கூடிய பாடங்களை அன்னன்னைக்கு நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க தான் இந்த நாட்டினுடைய முன்னோடிகள். ஐயா அப்துல் கலாம் ஐயா முன்னாள் குடியரசுத் தலைவர் சொல்லிட்டு போயிருக்காருல, கனவு காணணும், நீங்க எல்லாம் இளைஞர் கையில தான் இந்தியா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மை. ஐயா மறைந்தாலுமே கூட அவருடைய பொன்மொழி வந்து இன்னமும் நம்ம கிட்ட ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஒவ்வொரு தலைவர்களும் விட்டு சென்றிருக்கிறார். விட்டு சென்ற சுதந்திரத்தை நாம பேணி காத்து வந்துட்டு இருக்கணும், போற்றணும், மதிக்கணும், தேசிய கொடிக்கு தலை வணங்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம பிரேயர் நடக்கும்போது தேசிய கொடினா என்னன்னு கேட்டுக்கோங்க. தேசிய கொடினா அத்தனை பேரும் தலை வணங்குறது தான் உயர்ந்தது. நம்ம நன்றியை பாராட்டி ஊர் சார்பாக.